Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் இருக்க கூடாத இருபது காரியங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். தற்பிரியராக இருக்கக்கூடாது, பணப்பிரியராக இருக்கக்கூடாது, சுகபோக பிரியராக இருக்கக்கூடாது. அது மாத்திரமல்ல, நம்ம தொடர்ந்து பார்த்தோம், வீம்புக்காரராக இருக்கக்கூடாது, அகந்தை உள்ளவங்களாக இருக்கக்கூடாது, தூஷிக்கிறவங்களாக இருக்கக்கூடாது. இதையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு மூணு மூணு காரியமாக பார்த்துட்டு வர்றோம். இன்னைக்கு ஒரு மூணு காரியத்தை பார்க்க போகிறோம். நம்மிடத்தில் இருக்கக்கூடாத இருபது காரியங்களில் இன்னைக்கு ஒரு மூணு காரியத்தை பார்ப்போம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. நான் மறுபடியும் இந்த வார்த்தையை பதிய வைக்கிறேன். இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறவர்களை விட்டு நீ விலகு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் மிக திட்டமாக தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிறார். திருச்சபைக்குள்ள, விசுவாசிகளுக்குள்ள, ஊழியக்காரங்களுக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கக்கூடாது. அப்படி இருக்குமேயானால் அப்படிப்பட்டவர்களை விட்டு நாம் விலக வேண்டியது அவசியம். ஏன்னா விலகும் பொழுதுதான் நாம் தேவனுக்கு பிரியமானவங்களா வாழ முடியும். இப்போ வாசிக்கிற ஒரு மூன்று காரியம் என்னெல்லாம் தெரியுமா? தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்கள், ரெண்டாவது நன்றி அறியாதவர்கள், மூணாவது பரிசுத்தம் இல்லாதவர்கள். இந்த மூன்று காரியத்திலையும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்கள். இப்போ கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, இந்த நாட்களில் அந்த நாட்களில் இருந்த பிள்ளைகளை விட இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு அறிவு ஜாஸ்தி. இப்போ அறிவு ஜாஸ்தியானதுனால என்னாச்சு? பைபிள் சொல்லுது, அறிவு இருமாப்பை உண்டு பண்ணும், அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கணும் உண்டு பண்ணுன்னு போட்டிருக்கு. இன்றைக்கு பிள்ளைகள் நம்மை விட அறிவாளிகளாக இருக்கிறாங்க. பெத்தவங்களை விட பிள்ளைங்க அறிவாளிகளாக இருக்கிறாங்க. அதனால் சில இடத்துல பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? பெத்தவங்களுக்கு கீழ்ப்படுகிறது கிடையாது. ஐயா வசனம் சொல்லுது, வாக்கு தத்தம் உள்ள முதலாம் பிரதான கற்பனை என்னன்னா, வசனம் சொல்லுது, பிள்ளைகளே உங்களை பெற்றாருக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம்னு போட்டிருக்கு. இது என்னது? நியாயம். ஆனால் இன்றைக்கு அநேக நேரங்களில் பிள்ளைகள் படிப்பு விஷயமா இருக்கலாம், திருமண விஷயமா இருக்கலாம், வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எடுக்கிற விஷயமா இருக்கலாம், வாழ்க்கையில் அனுதின வாழ்க்கையாக இருக்கலாம், பிள்ளைகள் பெற்றவங்களுக்கு கீழ்ப்படுகிறது கிடையாது.
வீட்டில் இருக்கும்போது கூட சொல்லுகிற வேலைகளுக்கு வேலைக்கு கீழ்ப்படிந்து வேலை செய்வது கிடையாது. பிள்ளைகள் இன்னைக்கு பெற்றவங்களுக்கு கீழ்ப்படிய கூடாது என்கிற ஒரு மனநிலையில் இருக்காங்க. சில பிள்ளைகள் அதை ஒரு ஃபேஷன், நாளை எங்கள் அப்பா அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டேன், எல்லாமே என்னுடைய டிசிஷன், ஏன் இஷ்டம் அப்படி சொல்கிற பிள்ளைகள் இன்னைக்கு பெருகிட்டாங்க. வேதம் சொல்லுது, இது கடைசி காலத்தில் இருக்கக்கூடாத ஒரு குணத்தில் முக்கியமானது தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்களாக இருக்கக்கூடாது, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியணும். ரெண்டாவது வசனம் சொல்லுது, மிக முக்கியமான வார்த்தை, நன்றி அறியாதவர்களாயும். இன்னைக்கு நிறைய பேர்ட்ட என்ன இல்லை, அந்த நன்றி உணர்வே இல்லை. ஐயா, கர்த்தர் செய்த எத்தனையோ நன்மைகள் இருக்கு. கர்த்தர் செய்த நன்மையை நம்ம மறக்கக்கூடாது, மனிதர்கள் செய்த உதவிகளையும் நம்ம மறக்கக்கூடாது. நம்ம ஒருவேளை ஒரு பேங்குக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செலான் எழுதுறதுக்கு ஒரு மனுஷங்கிட்ட பேனா வாங்கினீங்கன்னா அந்த பேனாவை கொடுக்கும்போது நன்றின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு செலான் எழுதுறதுக்கு பேனா தந்தவங்களுக்கே நீங்கள் நன்றி சொல்கிறீங்களே, இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களையும் என்னையும் வாழ வைத்து கொண்டிருக்கிற தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? நமக்காக ஜீவன் தந்த கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? விலையேற பெற்ற ரட்சிப்பை இலவசமாக தந்தவருக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? இலவசமாக அவருடைய கிருபையினால நம்மளை நீதிமானாக்கி இருக்கிறாரே, அவருக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டாமா? நன்றி உள்ளவங்களா இருக்க வேண்டாமா? வசனம் சொல்லுது, நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்க. நான் இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன், தயவு செஞ்சு தவறாக நினைக்காதீங்க. ஒரு சில விசுவாசிகள் ஊழியக்காரங்க மூலமாக நிறைய நன்மைகளை அனுபவிச்சிருப்பாங்க. கடைசியில் அந்த ஊழியக்காரனுக்கு நன்றி இல்லாமல் போயிடுவாங்க, ஒரு நிமிஷத்தில் தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. அப்படிலாம் சில பேர் இருக்காங்க. உங்கள் திருச்சபை உங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கோம், நீங்கள் எத்தனையோ ஆவிக்குரியங்களை சத்தியங்களை கற்று ஆவிக்குரிய சத்தியங்களை கற்றுக்கொள்றதுக்கு கர்த்தர் அந்த ஊழியக்காரனை பயன்படுத்தியிருப்பார். சில பேருக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒன்று பிடிக்கலன்னு சொல்லிட்டு தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. நல்லா கவனிங்க, நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள். நன்றி இல்லாமல் இருக்கவே கூடாது, சரியா? நன்றி உள்ளவங்களா நம்ம இருக்கணும். மூணாவது காரியம் மிக முக்கியமானது, பரிசுத்தம். இந்த நாட்களில் பரிசுத்தம் என்பது மிகவும் குறைந்து கொண்டு வருகிறது. நல்லா கவனிங்க. இன்றைக்கு மூன்று காரியத்தை பார்க்கிறோம். எப்படி பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கணும். ஏன்னா இந்த நாட்களில் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களாக, நன்றி அறிதல் இல்லாதவர்களாக, பரிசுத்தம் இல்லாதவர்களாக இன்றைக்கு மனுக்குலம் மாறிக்கொண்டு இருக்கிறது. நோவாவின் நாட்களில் நடந்தது போல நடக்கும்னு பைபிள் சொல்லுது. இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்கு. நோவாவின் நாட்களில் பாவத்தை பாவம் என்று நினைக்காமல் பாவத்தை தண்ணீரை போல பருகி கொண்டு மனிதர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களுக்குள்ளே நோவா உத்தமனும் நீதிமானுமாய் இருந்தார். இன்றைக்கும் பாவம்னு சொன்னா இதெல்லாம் பாவமா, இதெல்லாம் ஒரு இதுவா, இதெல்லாம் ஜஸ்ட் சும்மா ஒரு ரிலாக்ஸு, இன்னைக்கு பாவம்னே யாரும் சொல்றதில்லை. நீ அதை பாவம்னு நினைக்கிற, நீ எதுக்கு அதை பாவம்னு சொல்ற? பாவம் கிடையாது அதெல்லாம். அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் வந்து இயற்கை, இயற்கை அப்படின்னு தான் வந்துட்டாங்க. இப்போ நான் நிறைய விஷயங்களை சொல்றதுக்கு சங்கடப்படுறேன். இன்னைக்கு நிறைய உலகம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. சரியா? இன்னைக்கு பாலியல் ரீதியான பாவம் பெருகி கொண்டிருக்கிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்ம. சரியா? ஏன்னா பிசாசு இதில் தான் உங்களை விழ வைக்கிறான். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல, நிறைய குடும்பங்களில், நிறைய இடங்கள்ல பிரச்சனைக்கு இது காரணம் என்ன தெரியுமா? அந்த பாலியல் ரீதியான பாவம். அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அது பாவமாகவே தெரியல. அவங்க எப்படி வேணாலும் வாழலாங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு இந்த தலைமுறை வந்து கொண்டிருக்கு. அதாவது யாரு கூட வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் வாழலாங்கிற ஒரு தலைமுறை உருவாகிக்கிட்டு இருக்கு. சரியா? நல்லா கவனிக்கணும். திருமணம் செய்யாமலே இன்னைக்கு வாழ்கிற கூட்டம் இருக்கு. சில இடங்கள் அப்படி வாழ்வதாக தகவல்கள் வருகிறது. திருமணம் செய்யாமலே வாழ்வது. சில இடத்துல ஒருவருக்கு ரெண்டு மூணு அப்படிலாம் இருக்கிறதாகவும் தகவல்கள் வருகிறது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. ஒரே மனைவியுடைய புருஷனா இருக்கணும், ஒரே புருஷனை உடைய மனைவியா இருக்கணும். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஒருவனுக்கு ஒருத்தி. சரியா? பரிசுத்தம் இல்லாம தேவனை தரிசிக்க முடியாது, பரலோகத்துக்கு வர முடியாது. அப்போ மூன்று விதமான காரியம். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்களை விட்டு விலகு. அதே போல நன்றி அறியாதவங்களா இருப்பாங்க தெரியுமா, அவங்கள விட்டு விலகு. மூன்றாவது பரிசுத்தம் இல்லாமல் இருக்கிறவங்க இருக்கிறவங்களை விட்டு விலகுங்கிறாரு. ஏன்னா பரிசுத்தம் பரிசுத்தம் பரிசுத்தம். கண்களில் பரிசுத்தம் வேணும், வாயில பரிசுத்தம் வேணும், வாழ்க்கையில பரிசுத்தம் வேணும். மறுபடியும் சொல்றேன், வேதம் சொல்லுது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் யாராயிருங்க, பரிசுத்தமாயிருங்க. இன்றைக்கு இந்த உலகத்துல பரிசுத்தமான ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் பரிசுத்தமானவர். இயேசு கிறிஸ்து மட்டும்தான் பரிசுத்தமா வாழ்னு சொன்னவர். இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர். அந்த பரிசுத்தமான தெய்வத்தை பின்பற்றுகிற நாம் பரிசுத்தமாய் வாழணும். இந்த மூன்று காரியத்தை இன்றைக்கு மனசுல வச்சுக்கிடுங்க. மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியுங்கள். நன்றி அறிதல் உள்ளவங்களா இருங்க. உங்களை பெற்றவங்களுக்கு நன்றி உள்ளவங்களா இருங்க. உங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி உள்ளவங்களா இருங்க. உங்க திருச்சபைக்கு, உங்க ஊழியக்காரனுக்கு நன்றி உள்ளவங்களா இருங்க. அதே போல ஊழியக்காரங்க விசுவாசிகளுக்கு நன்றி உள்ளவங்களா இருங்க. அதே போல பரிசுத்தமாக இருங்க. நாளைக்கு அடுத்த மூணு காரியத்தை பார்ப்போம். மறுபடியும் சொல்றேன், இருக்கக்கூடாத இருபது காரியங்களில் இன்றைக்கு ஒரு மூணு ஒன்பதாவது காரியம் பேசியிருக்கிறேன், ஒன்பது காரியம் பேசியிருக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.